ராமன் கடுமையான வேலை நாளுக்கு பிறகு சோர்வாக வீட்டுக்கு வருகிறான்.
அம்மா, என்ன கடுமையான நாள். தலை சுற்றி போச்சு. தினமும் இப்படிதான் இருக்கு பொழப்பு. வாழ்க்கை இப்படியே போயிடும் போல.
அடே ராமா, வாடா உள்ள. நான் சாப்பாடு சைடுலயே வச்சிருக்கேன். கொஞ்சம் கஞ்சி, மீன் கறி, பச்சடி எல்லாமும் தயார்.
பசிக்கிறது தெரியல மீனா. இன்னைக்கு பார்த்த வேலை கஷ்டம்தான் தெரியுது.
ஆ, கவலைப்படாதே. நம்ம கஷ்டம் நம்ம வாழ்வுல ஒரு பாகம் மட்டுமே. நாம் சேர்ந்து தாண்டி போவோம்.
நேத்து மாஸ்டர் சொன்னார், ராமு, நீ மிகவும் கஷ்டப்பட்டு பணிபுரியிறே, ஏதாவது தனித்தொழில் பார்த்தா நல்லது.
அதான் நான் சொல்றேன். ஒரு சிறு பிரிண்டிங் பிசினஸ் பண்ணலாமுன்னு யோசிக்கிறேன்.
எங்க நம்ம கிட்ட பணம் இருக்கு, வீட்டுச் செலவுக்கும் கஞ்சி தண்ணி கொடுக்க கூட இல்ல.
நம்ம நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தா போதும், நம்ம ஜெயிக்கலாம்.
ஒரு நாள் நம்ம சொந்த தொழில் வைக்கணுமா?
இந்த தாலி காசை வித்து கொஞ்சம் பணம் வாங்கிக்கலாமா?
இது உன்னோட தாலி, இதை விற்க முடியாதுமா.
நம்ம எதிர்காலத்துக்காக இது அவசியம்.
இல்ல மீனா, நம்ம நம்பிக்கையும் உழைப்பும் தான் நம்ம பலம்.
இரண்டு வருடங்கள் கழித்து அவர்கள் சொந்தமாக கடை தொடங்கியுள்ளார்கள்.
பாரு மீனா, நம்ம சொந்த கடை, நாம் கண்ட கனவு நிஜமாகிடுச்சு.
ஆ, கடவுள் நமக்கு நல்லது பண்ணி இருக்கிறாருங்க.
இல்ல மீனா, நீ இல்லாட்டி இந்த கனவு நிஜமாகி இருக்காது. இந்த வெற்றிக்கு நீதான் காரணம்.
எல்லாம் நம்ம நல்லதுக்கு தாங்க.
அவர்கள் தங்கள் புதிய தொழிலில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
ஒரு நல்ல மனைவி வாழ்க்கைக்கு அமிர்தம்மா.
நம் சேர்ந்தா எதையும் சாதிக்கலாம்.
வாழ்வில் துணை நிற்கும் மனைவியின் அன்பு வளமைக்கு வித்திடும் வாய்ப்பின் மகிமை.
இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு மனைவி அமையாத வாழ்க்கையில எதுவுமே இருக்காது. Please subscribe.